ஐந்து. தந்தையும் மகளும். சம்பு சாஸ்திரி அவ்வாறு உள்ளே பிரவேசித்ததும் சாவித்ரி, மங்களம் இரண்டு பேருமே ஒரு கணம் திகைந்து நின்று விட்டார்கள். திகைப்பு நீங்கியதும் சாவித்ரி அப்பா என்று அலறிக்கொண்டு ஓடிப்போய் சம்பு சாஸ்திரியை கட்டிக்கொண்டார்கள். சாஸ்திரி மங்களம் என்று சொல்லி அவளை ஒரு தடவை ஏறிட்டு பார்த்தார். மங்களம் ஒன்றும் பதில் பேசாமல் திரும்பி விடுவிடுவென்று சமையலறைக்குள் சென்றாள். சாஸ்திரி சாவித்திரியை தழுவியபடியே அழைத்து கொண்டு உள்ளே வந்து தாழ்வாரத்தில் போட்டிருந்த விசுப்பலகையில் உட்கார்ந்தாள். சாவித்திரியும் தம் அருகில் உட்கார வைத்தார். குழந்தை அவருடைய மடியில் முகத்தை வைத்து படுத்தபடியே விசிக்கத் தொடங்கினாள். சமையலறைக்குள் சற்று உரைத்த குரலில் சம்பு சாஸ்திரியின் காதில் விழும்படியான பின்வரும் பாஷணை நடந்தது. அடி பெண்ணே, நான் அப்பவே சொன்னேனா இல்லையோ, நீ விளையாட்டுக்காக ஒரு காரியத்தை செய்ய போக அவர் நிஜம்தான் நினைச்சிட்டாலும் நினைச்சுக்குவார். வேண்டாம்னு சொன்னா கேட்டாதானே. நினைச்சுண்டா நினைச்சுக்கிட்டுமே. கல்யாணம் ஆக போற பொண்ணை கரண்டியை காய்ச்சி சூடேத்துறதுக்கு இங்க யாருக்காவது பைத்தியம் பிடிச்சிருக்கா என்ன? இல்லடி, கரைக்கிறவர் கரைச்சா கருங்கரையும் என்கிறாப்ல இந்த பொண்ணு இல்லாததையும் பொல்லாததையும் ஏற்கனவே சொல்லி வச்சுட்டு இருக்காளே. வேணும்னா இனிமே அவர் வெளியிலே போறப்போ பொண்ணையும் கூட அழைச்சிட்டு போகட்டும். அவ ஹிம்சை இத்தனை நாளும் பொறுத்து பொறுத்து பார்த்தாச்சு, இனிமேல் என்னால பொறுக்க முடியாது. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சம்பு சாஸ்திரி சாந்தமான குரலில், குழந்தை, சித்திக்கு கோபம் முட்டுறதுக்கு நீ என்ன பண்ணினியம்மா என்று கேட்டார். சாவித்திரி விசுங்கிக் கொண்டே, நான் ஒன்றும் பண்ணலையேப்பா, பூஜைக்கு பூ தொடுத்திருந்தேன். சித்தி கிணத்திலிருந்து ஜலம் கொண்டு வருவதற்கு கூப்பிட்டாள். காலமிலிருந்து இருபது குடம் கொண்டு வந்து கொட்டி விட்டேனப்பா. இதோ பூவை தொடுத்து வச்சுட்டு வரேன்னு சொன்னேன். அதுக்காக கரண்டியை பழுக்க பழுக்க காய்ச்சி எட்டு வந்து சுடுறதுக்கு வந்தா அப்பா என்று சொல்லி பலமாக அழத் தொடங்கினாள். சம்பு சாஸ்திரிக்கு அப்போது பழைய சம்பவம் ஒன்று ஞாபகத்திற்கு வந்தது. பத்து வருஷத்திற்கு முன்னால் நடந்தென்றாலும் நேற்றுதான் நடந்தது போல அந்த சம்பவம் அவர் கண் முன்னால் தோன்றியது. சாஸ்திரி மாட்டுக் கொட்டகையில் இருந்தார். புது சத்திரம் சந்தையிலிருந்து புதிதாக வாங்கி கொண்டு வந்திருந்த உயர்ந்த ஜாதி உசலாயத்து மாடுகளை பார்வையிட்டு கொண்டிருந்தார். ரூபாய் இருநூற்றி எண்பது கொடுத்தாலும் பொறுமப்பா என்று நல்லானை பார்த்து சொன்னார். அப்போது தண்ணீரில் ஏதோ விழுந்தது போல ஒரு சிறு சப்தம் எங்கிருந்தோ கேட்டது. சின்ன சப்தம்தான், ஆனாலும் அவர் ஏன் அவருடைய இதயத்தை அவ்வாறு பேதித்தது? அதற்கு காரணம் அடுத்த வினாடியே தெரிய வந்தது. ஐயோ, குழந்தை கிணத்துல விழுந்துடுத்தே என்றது ஒரு தீனமான குரல். அது அவருடைய அத்தை கிழவியின் குரல். அத்தையின் குரலுக்கு எதிரொலியைப் போல சம்பு சாஸ்திரியும் ஐயோ என்று விரைந்து ஓட வேண்டும் என்று அவர் மனம் துடித்தது. ஆனால் அந்த சமயத்தில் அவருடைய கால்கள் சொன்னபடி கேட்டால்தானே. இரண்டு அடி எடுத்து வைப்பதற்கு முன்னால் தடுமாறி கீழே விழுந்தார். அதிர்ஷ்டவசமாக அச்சமயம் இன்னொரு மனிதனுக்கு கால்கள் சொன்னபடி கேட்டன. தடுமாறி விழுந்த சம்பு சாஸ்திரியை திரும்பி கூட பாராமல் நல்லான் மின்னலை போல பாய்ந்து சென்றான். மூன்று கொள்ளை கட்டைகளையும் வேலி செடிகளையும் உட்பட தாவி கொண்டு சென்று கண்ணை மூடி திறக்கும் நேரத்தில் சாவித்திரியின் வீட்டு கொள்ளை கிணற்றை அடைந்தான். கிணற்றை சுற்றி ஏழு எட்டு பேர் நின்று கொண்டு குய்யோ முய்யோ என்று கத்தி கொண்டிருந்தார்கள். ஒருவர் தாம்பு கயிற்றை எடுத்து கீழே விட முயற்சித்தார். இன்னொருவர் ஏற்ற மரத்தை இழுத்து அறுக்க முயன்று கொண்டிருந்தார். நல்லான் அவர்கள் எல்லாம் ஒரே தள்ளில் விலக்கி தள்ளிவிட்டு கிணற்றுக்குள் பரபரவென்று இறங்கினான். இதெல்லாம் சாஸ்திரிக்கு அப்போது தெரியாது. பிற்பாடு மற்றவர்கள் சொல்லிதான் தெரிந்தது. விழுந்தவர் எங்கிருந்து நெஞ்சு படக் படக்கென்று அடித்து கொள்ள, கால் கைகள் நடுங்க தடுமாற்றத்துடன் ஓடி சென்று கிணற்றங்கரையை அடைந்த சமயம் நல்லான் கிணற்றுக்குள்ளிருந்து குழந்தை சாவித்திரியை தோளில் போட்டுக்கொண்டு கரையேறி கொண்டிருந்தான். சாஸ்திரியை பார்த்ததும், சாமி பயப்படாதீங்க, குழந்தைக்கு அபாயம் இல்லைங்க என்றான். அவ்வளவுதான். சாஸ்திரியார் ஸ்மரணை இழந்து கீழே விழுந்தார். அன்று சாயங்காலம் சாஸ்திரியின் அத்தை அவரிடம் சொன்னார், அப்பா, எத்தனையோ நாளா நானும் சொல்லிட்டு வந்தேன், நீங்க கேட்கவில்லை. எனக்கோ தள்ளாமை அதிகமாயிடுது, நாளுக்கு நாள் கண் தெரியல. இந்த குழந்தையை காப்பாத்துறதுக்கு இனிமேல் என்ன நம்பாதே. நான் சொல்றத கேளு. கொஞ்சம் வயசான பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கொள்ளு. உனக்கு என்ன அப்படி பிரமாதமாய் வயசாயிடுத்து? ஐம்பது வயசாவாள் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கலையா? உனக்காக இல்லாமற் போனாலும் இந்த தாயிலா பெண்ணை காப்பாத்துறதுக்காவது கல்யாணம் பண்ணிக்கொள். இது மாதிரி இதற்கு முன்னாலும் அத்தை எத்தனையோ தடவை சொல்லியிருக்கிறாள். அப்போதெல்லாம் சாஸ்திரி அதில் காதில் போட்டுக்கொள்ளாமலேயே போய்விடுவாள். அல்லது அத்தை வேற ஏதாவது பேச்சு இருந்தால் பேசேன் என்பார். ஆனால் இன்று எழுந்து போகவும் இல்லை, மறுத்து பேசவும் இல்லை. மௌனமாய் இருந்தார். சாஸ்திரியின் முதல் மனைவி பாக்கியம் சாவித்ரி கைக்குழந்தையாய் இருக்கும்போதே வைசூரி போட்டு இறந்து போனாள். சாஸ்திரியின் வாழ்க்கையில் அவருடைய தங்கை சம்பந்தமான ஒரு துக்க சம்பவம் ஏற்கனவே நிகழ்ந்திருந்தது. அவருடைய உயிருக்குயிராயிருந்த மனைவியும் இறந்துவிடவே சாஸ்திரிக்கு வாழ்க்கையே விரக்தி ஏற்பட்டது. அவர் பகவத் பக்தியில் ஈடுபட்டிருந்தது.
இரண்டாவது கல்யாணத்தை பற்றி அவர் நினைக்கவே இல்லை. உலகில் பந்தம் அதிகமாக ஆக துக்கமும் அதிகம் என்பதை உணர்ந்த சாஸ்திரி இந்த சமயத்தில் ஒரே பிடிவாதமாயிருந்தார். எவ்வளவோ பேர் எத்தனை விதமாக சொல்லியும் அவர் செவி கொடுக்கவில்லை. ஆனால் இன்று நடந்த சம்பவத்திற்கு பிறகு அவருடைய மனம் மாறிவிட்டது. தாயுலா குழந்தையான சாவித்திரியை பார்த்து கொள்ள ஒரு தாய் அவசியம்தான் என்பதை அவருக்கு பட்டது. அத்தையின் வாக்கு ஒரு வேளை அம்பிகையின் வாக்காயிருக்கலாம் என்று தோன்றிற்று. அந்த வருஷத்திலேயே அவர் மங்களத்தை இரண்டாவது தாரமாக மணந்து கொண்டார். மேற் சொன்னது அவ்வளவும் சம்பு சாஸ்திரிக்கு இப்போது தெளிவாய் ஞாபகத்தில் வந்தது. தாம் இரண்டாவது கல்யாணம் செய்து கொண்டதன் நோக்கம் என்ன என்பதையும் அந்த நோக்கம் எவ்வளவு அழகாக நிறைவேறுகிறது என்பதையும் எண்ணி பார்த்தபோது அவரை அறியாமல் சிரிப்பு வந்தது. அந்த சிரிப்பும் அதில் கலந்திருந்த துக்கமும் விசித்து கொண்டிருந்த சாவித்திரியை திடுக்கிட செய்தன. சாவித்திரி விசித்தலை நிறுத்தி நீர் ததும்பிய கண்களுடன் தகப்பனாரின் முகத்தை நோக்கினாள். அதை பார்த்த சாஸ்திரி அவளுடைய முதுகை தடவிக்கொண்டே, குழந்தை, நீ வருத்தப்படாதே அம்மா, உன் கஷ்டங்களுக்கு முடிவு வந்துவிட்டது. கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டு வந்திருக்கேன். மாப்பிள்ளைக்கு ஸ்ரீதரன் என்று பெயர். பிஏ பாஸ் பண்ணியிருக்கான். கல்யாணம் ஆனதும் சீக்கிரத்திலேயே உன்னை அழைச்சுண்டு போய்விடுவார்கள் அம்மா என்று கூறிய போது அவருடைய கண்களிலும் ஜலம் ததும்ப தொடங்கியது. ஆனால் சாவித்திரியின் கண்களிலிருந்த கண்ணீர் என்னாயிற்று? திடீரென்று எப்படி மாயமாய் மறைந்தது? அவளுடைய முகம் ஒரு கண நேரத்தில் இப்படி மலர்ந்து விட்டதே, என்ன அதிசயம்! அது இருக்கட்டும் அப்பா, எத்தனை நாளையாச்சு, நீங்க இன்னும் பட்டினியா இருக்கேளே. சுருக்க ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கோ, நான் அதுக்குள்ளே பூஜைக்கு எல்லாம் எடுத்து வைக்கிறேன் என்றாள். ஸ்ரீதரன் பிஏ. சாவித்ரி அப்பாவினுடைய பூஜைக்கு வேண்டிய பொருட்களை எடுத்து வைத்து கொண்டிருந்த போது அவளுடைய மனம் ஸ்ரீதரன் என்னும் உருவம் தெரியாத தெய்வத்தை பூஜை செய்ய ஆரம்பித்து விட்டது. ஸ்ரீதரன் எவ்வளவு அழகான பெயர்! அவர் எப்படி இருப்பாரோ? பிஏ பாஸ் பண்ணியவர் என்றல்லவா அப்பா சொன்னார். சென்ற வருஷத்தில் நெடுங்கரைக்கு வந்திருந்த பிஏ கணபதி என்பவரின் ஞாபகம் சாவித்திரிக்கு வந்தது. அந்த கணபதி அவருடைய பெயருக்கு விரோதமாக உயரமாய் ஒல்லியாய் இருந்தார். தலையில் உச்சி குடுமி வைத்திருந்தார். கிராமாந்திரத்தில் அந்த காலத்தில் வாலிபர்கள் தலை நிறைய குடுமி வைத்திருப்பது சாதாரண வழக்கம். பட்டணங்களுக்கு படிக்க போனவர்கள் அந்த வழக்கத்திற்கு விரோதம் செய்தார்கள். சிலர் கிராப் செய்து கொண்டார்கள். வேறு சிலர் நேர்மாறாய் உச்சி குடுமி வைத்துக் கொள்ள தொடங்கினார்கள். பெரும்பாலும் கலாசாலை படிப்பை முடித்தவர்கள்தான் இம்மாதிரி செய்தார்கள். இதனால் அந்த காலத்தில் உச்சி குடுமிக்கு பிஏ குடுமி என்று பெயர் ஏற்பட்டிருந்தது. மேற்படி கணபதியின் உச்சி குடுமியை பிஏ குடுமி என்று ஊரில் எல்லோரும் சொன்னார்கள். ஆகவே ஸ்ரீதரன் தலையிலும் உச்சி குடுமிதான் இருக்கும் என்று சாவித்திரி நினைத்தாள்.
மேற்படி கணபதியின் உச்சி குடுமி பார்ப்பதற்கு நன்றாய் இல்லை என்று மற்ற குட்டிகளுடன் சேர்ந்து தானும் பரிகாசம் பண்ணியதை நினைத்த போது சாவித்திரிக்கு தன் பெயரிலேயே கோபம் வந்தது. சீச்சி, குடுமியதான் பெரிய காரியமாக்கும். குடுமி எப்படி இருந்தால் என்ன? அவர் முகம் எப்படி இருக்குமோ? ஒருவேளை மூக்கு கண்ணாடி போட்டு கொண்டிருப்பாரோ? போட்டு கொண்டிருந்தால் பார்ப்பதற்கு அழகாக தான் இருக்கும். போட்டு கொண்டிராமல் போனால் இன்னும் ரொம்ப நல்லது. முகத்தின் லட்சணம் எங்கே போய்விடும்? இந்த மாதிரி எண்ணமிட்டு கொண்டிருந்தாள் சாவித்ரி. ஏறக்குறைய அதே சமயத்தில் N R Sridharan B A Chennai Thambu Chettiar தெருவில் இருந்த ஒரு ஹோட்டலில் மாடி அறையில் கயிற்று கட்டிலில் படுத்தபடி தனக்கு வரப்போகும் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பகற்கனவு கண்டு கொண்டிருந்தான். அவன் மார்பின் மேலே சார்லஸ் கால்விஸ் நாவல் ஒன்று கிடந்தது. ஆமாம், அவன் கண்டது பகற்கனவுதான். ஏனெனில் அவன் கண்கள் மூடியிருந்தனவே தவிர அவன் உண்மையில் தூங்கவில்லை. மனோராஜ்யம்தான் செய்து கொண்டிருந்தான். ஏறக்குறைய சென்ற ஐந்தாறு மாத காலமாக, அதாவது அவன் நரசிம்மபுரத்திலிருந்து உத்தியோகம் தேடும் வியாஜத்துடன் சென்னைக்கு வந்ததிலிருந்து அவனுடைய நேரமெல்லாம் பெரும்பாலும் இத்தகைய மனோராஜ்யத்திலேயே சென்று கொண்டிருந்தது. இவ்வளவு நாள் யோசனைக்கு பிறகும் இவ்வளவு நாள் யோசனைக்கு பிறகும் அவன் ஒரு திடமான முடிவுக்கு வரவில்லை என்பது உண்மைதான். முக்கியமாக தனக்கு வரப்போகும் மனைவியின் முகம் எப்படி இருக்க வேண்டும் என்று அவனால் பூரணமாக கற்பனை செய்ய முடியவில்லை. ரொம்ப அழகாய் இருக்க வேண்டும், ரொம்ப ரொம்ப அழகாய் இருக்க வேண்டும். தான் இதுவரையில் பார்த்திருக்கும் அழகான முகங்கள் எல்லாவற்றை காட்டிலும் அழகாய் இருக்க வேண்டும். இப்படி பொதுவாக நினைக்கத்தான் முடிந்ததை தவிர அது எப்படி இருக்க வேண்டும் என்று அவன் மனதில் பிடிபடவே இல்லை. ஆனால் வேறு சில அம்சங்களில் தனக்கு வரப்போகும் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி அவனுக்கு திடமான அபிப்பிராயம் ஏற்பட்டிருந்தது. அவள் படித்த நாகரிகமாக பெண்ணாய் இருக்க வேண்டும், சந்தேகமில்லை. பதினெட்டு முழப்புடவையை பிரிமனை மாதிரி சுற்றி கொள்ளும் பட்டிக்காட்டு தரித்திரங்கள் முகத்திலும் அவனால் விழிக்க முடியாது. நடை உடை பாவனைகள் எல்லாம் ஜோராக இருக்க வேண்டும். கல்கத்தாவிலும் சென்னையிலும் தான் பார்த்திருக்கும் நாகரிகமாக பெண்களை அவன் நினைத்து பார்த்து கொண்டான். அப்போது அவனுடைய சிநேகிதன் நானாவினுடைய மனைவி சுலோச்சனாவின் ஞாபகம் வந்தது. அதிர்ஷ்டக்காரன் நானா. சுலோச்சனாதான் என்ன நாகரிகம், என்ன படிப்பு! அவள் ஹார்மோனியம் வாசித்து கொண்டு பாடினால் அஸ்பரஸ் பூமிக்கு வந்து பாடுவதை போலல்லவா இருக்கிறது. தான் நானாவிற்கு ஒரு நாளும் குறைந்து போகக்கூடாது என்று எண்ணமிட்டான் ஸ்ரீதரன். அதை காட்டிலும் நாக்கை பிடுங்கிக் கொண்டு செத்து போகலாம். ஸ்ரீதரன் நரசிம்மபுரத்திலிருந்து சென்னைக்கு வந்ததற்கு முக்கிய காரணம் இதுதான். அங்கே இருந்தால் யாராவது பட்டிக்காட்டு பேர்வழிகள் வரன் கிரண் என்று ஜாதகத்தையும் கீதகத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து சேர்வார்கள். அம்மாவும் அப்பாவும் மாற்றி மாற்றி பிராணனை வாங்கி விடுவார்கள். அந்த தொந்தரவே வேண்டாம் என்றுதான் அவன் சென்னைக்கு வந்திருந்தான். எல்லாம் சரிதான். ஆனால் அவனுடைய எண்ணம் நிறைவேறுவது எப்படி?
தாயார் தகப்பனார் பிரயத்தனம் செய்ய வேண்டாம் என்றால் பிறகு கல்யாணம்தான் நடப்பது எவ்வாறு? இந்த பாழாய்ப்போன தேசத்தில் மனதிற்கு பிடித்த ஒரு பெண்ணை கண்டோ ம் காதலித்தோம் கல்யாணம் செய்து கொண்டோம் என்பதற்கெல்லாம் எங்கே இடம் இருக்கிறது? ஐயோ, தான் ஐஏஎஸ் படிப்பதற்காக சீமைக்கு போவதாக சொன்னதை அம்மா மட்டும் அப்படி பிடிவாதமாய் தடுத்திராவிட்டால், நீ சீமைக்கு போனால் நான் உயிரையே விட்டு விடுவேன் என்றல்லவா சொல்லி தடுத்து விட்டாள். பாவி, ஒரு தாய்க்கு ஒரு பிள்ளையாய் இருப்பதில் இதுதான் கஷ்டம். சீமைக்கு மட்டும் போயிருந்தால் ஸ்ரீதரன் அந்த நிமிஷம் மனோராஜ்யத்தில் கப்பல் பிரயாணம் செய்யலானான். கப்பல் மேல்தளத்தில் அவன் குறுக்கும் நெருக்குமாய் உலாவுகிறான். அப்போது எதிரில் நவ நாகரிகத்திற்கு சிறந்த ஒரு பெண் வருகிறாள். அவள் யாரோ சுதேச ராஜாவின் மகளாகவோ அல்லது பெரிய வடக்கந்தி பிரபுவின் மகளாகவோ இருக்க வேண்டும். அவர்களுடைய கண்கள் சந்திக்கின்றன. பிறகு அவர்களுடைய கரங்கள் சந்திக்கின்றன. தங்களுடைய அழியாத காதலுக்கு அறிகுறியாக அவர்கள் தங்கள் கை விரல்களில் உள்ள மோதிரங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். ஆஹா, நானாவும் அந்த கப்பலில் இருந்து இந்த காட்சியை மட்டும் பார்த்தானானால் என்ன செய்வான்? வாயிலிருந்து கடலில் குதித்து விட மாட்டானா? ஸ்ரீதரனுடைய மனோராஜ்யம் இவ்வளவு ரசமான கட்டத்திற்கு வந்திருந்த போது அவனுடைய அறையின் கதவை தடதட தடவென்று தட்டும் சத்தம் கேட்டது. அதே சமயத்தில் நானாவின் குரல், ஏண்டா இடியட், உனக்கு கல்யாணமேமாடா? எந்த மடையண்டா உனக்கு பெண்ணை கொடுக்க போறான் என்று முழங்கிற்று.